Manish गहलोत नामधेयस्य, देवेंद्र गहलोत नामधेयस्य, ललित गहलोत नामधेयस्य, धीरज गहलोत नामधेयस्य, दिव्या गहलोत नाम्न्याः समग्र गहलोत परिवार समस्त परिवाराणां।
நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டுருக்கோம். இங்கே எல்லாமே வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து அம்பத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கோம். ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி மந்த் மந்த்துக்கு. எல்லாமே நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
என் பேர் கோமலா. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். அம்மாவோட மகிமை நல்லா இருக்குது. நாங்கள் வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துருக்கேன். 4 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இதோ தண்ணி எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு தண்ணி வீட்டிலலாம் தெளித்து நம்மளுக்கு என்ன நினச்சி நம்ம தெளிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே இருக்கணும் எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் தேடி வரோம். அங்கேருந்து இங்கே நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வரோன்னா அதுக்காக தான் நாங்கள் வரோம். நாங்கள் குடும்பத்தோட வரோம்.
என் பேர் வனஜா. நாங்கள் அரக்கோணத்துலேருந்து வரோம். நாங்கள் இங்கே ஒரு 13 வருஷமாக வந்துன்னு இருக்கிறோம். இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம். நல்லா எங்கள் அம்மா எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறா. வீடு வாசல் எல்லாமே இருக்குது, எதுவும் குறவில்லை. நல்லா வச்சுன்னுக்குறாங்க அம்மா.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். கே பாலகிருஷ்ணன். சக்தியம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நான் இருக்கிறேன். சுயம்புக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போனால் எந்த ஒரு காரியமும் நினைச்சால் நடைபெறுகிறது. திருமண தடை, வியாபாரம், கல்வி, கடன் பிரச்சனை இருந்தால் நல்லபடியாக முடிந்துவிடும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு பிரச்சனை எதனா இருந்தாலும் நல்லபடியாக முடிந்து விடுகிறோம். சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நல்ல முறையில் நடைபெறுகிறது. நான் 15 வருஷமாக வந்து இருக்கிறேன் இந்த ஆலயத்தில். மேலும் சக்தியம்மா தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி பௌர்ணமி நிகழ்ச்சியிலும் அதே மாதிரி வந்து கலந்து கொள்கிறேன். ரொம்ப பௌர்ணமியில ரட்சகையும் எலுமிச்சம்பழமும் வாங்கி போக சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தருக்கு கயிறும் எலுமிச்சம்பழம் பிரார்த்தனை பண்ணி கொடுத்தோமா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
என் பேர் பாரதிங்க. நான் வந்து வேலூர் மாவட்டத்தில் காட்பாடியில் செங்குட்டை கிராமத்துலேருந்து வரேன். அம்மாவோட அருள் கிடச்சி எனக்கு மறுநாளே ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சது. 13 வருஷம் இப்போ இது தொடங்கும் போனால் 14வது வருஷம் ஆக போகுது. அம்மாவோட அருளால் ஒவ்வொரு வருஷமும் நான் வருவேன். ஆனால் இங்கே ஒவ்வொரு வருஷத்துலேயும் அம்மா எனக்கு ஒரு உயர்வை தான் கொடுப்பா. இந்த வருஷத்துல எங்களுக்கு சம்பளம் உயர்வு கொடுத்துருக்கா. ஏன்னா ரொம்ப நாளா காத்து இருந்தது வந்து இந்த வருஷத்துல ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குறா. அம்மாவை யாரு உண்மையா நேசிக்கிறாங்களோ, பாசத்தோட நேசிக்கும் போது அவ வந்து நம்ம பக்கத்துல நிப்பா. அதுதான் உண்மை. ஏன்னா இதை நான் அறிஞ்சு சொல்றேன். அம்மாவோட ஒவ்வொரு துதித்தல் வந்து அந்த காத்து அந்த எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகும்போது எல்லாரும் நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா இருக்கிறோங்க. வாழ்க்கையில உயர்வு கொடுக்கறது நம்ம ஓம் நமோ நாராயணி. சக்தியம்மா இருக்கும்போது சக்தியம்மாவை எங்களால மறக்க, ஏன்னா அவங்கதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆன்மீகத்தை எனக்கு சொல்லி கொடுத்ததே அவங்கதான்.